வரேம்மா, வந்துட்டேன் வந்துட்டேன், வரேன் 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 வரேன். அன்பில்லாத பெண்ணின் கையால் சாப்பிடுவதை விட இவ்வுலகத்தில் மிக கொடுமையான விஷயம் ஒன்றுமே இல்லை என்று சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒரு பெண் வைக்கக்கூடிய உணவை காகம் எடுப்பதை வைத்தே அந்த வீட்டு பெண்ணின் குணத்தையும் அன்பையும் புரிந்து கொள்ளலாம். பொதுவாக காகம் மிக நேர்மையான ஒழுக்கமுடைய பறவை. மனித பதர்களைப் போல் தன் இணையுடன் பொது வெளியில் கொஞ்சுவதையோ காதல் மொழி பேசுவதோ கிடையாது, பார்த்திருக்கவும் முடியாது. முட்டையிடுவதையும் ஏன் அதன் இறப்பையும் கூட நாம் காண முடியாது. மனிதன் ஏற்படுத்துகின்ற இறப்பை தவிர இயற்கை மரணத்தை நாம் பார்த்திருக்கவே முடியாது. தனது கடைசி நிமிடம் நெருங்குகின்ற விஷயத்தை உணரும் காகமானது தனக்காக ஒரு கூட்டை தேர்ந்தெடுத்து அதில் போய் அமர்ந்து கொள்ளும். உணவோ நீரோ எதுவுமே எடுத்துக்கொள்ளாது. பொதுவாக சித்தர்கள் இப்படித்தான் ஜீவசமாதி அடைவார்கள். அதுபோலத்தான் இந்த காகமும் தன்னுடைய இறப்பை தேர்ந்தெடுக்கும். அப்படிப்பட்ட காகமானது மனிதனுக்கும் இறந்து போன ஆன்மா நம் முன்னோர்களுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறது. சனி பகவானின் வாகனமான இந்த காகம் மிக நேர்மையாக செயல்படும். எந்த விதமான ஒரு இடர்பாடுகளையும் நமக்கு உணர்த்தக்கூடிய இந்த காகம் எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றது. ஒரு மனிதனை காகம் கடந்து செல்லும் பொழுது அம்மனிதனின் எதிர்காலத்தை உணரும். எதிர்வரும் இடர்பாடுகளை மனிதனுக்கு உணர்த்தவே, ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்பதை உணர்த்துவதற்காகவே மனிதனின் தலையில் தட்டிவிட்டு செல்லும். ஒரு காகமானது வீட்டின் எந்த திசையில் அமர்ந்து கத்துகிறது என்பதை பொறுத்து அதற்கு ஏற்றவாறு பலன்களும் உண்டு. காகமானது தன் முட்டையிடும் பொழுது சில வேறு பறவைகளின் முட்டைகளையும் சேர்த்து அடை காக்கும். அக்குஞ்சுகளுக்கும் தன் பறவை போலவே உணவை ஊட்டும். ஆகவே மனிதனைப் போலவே கூடி வாழும், மனிதனைப் போலவே ஒரு காகம் இறந்துவிட்டால் சேர்ந்து ஒப்பாரி வைக்கும். ஆகவே தினமும் பெண்களே காக்கைக்கு உணவளியுங்கள். முன்னோர்களின் ஆசியையும் அன்பையும் பெறுங்கள். நன்றி, வணக்கம். மனிதன் ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க வேண்டும். எனவேதான் காலையில் எழும் சூரியன் உதிக்கின்ற பொழுதே வாசலில் கோலம் மாவினால் கோலமிட வேண்டும். எறும்புகளுக்கு உணவு அது. ஜீவகாருண்யம் என்பது அனைத்து உயிர்களுக்கும் மனிதனால் இயன்ற உணவை வழங்க வேண்டும். நம் வீட்டிற்கு பல வகையான பறவைகளும் வருவது பல நன்மைகளை தரும், மங்களகரமான வாழ்க்கையை ஏற்படுத்தும்.